இப்போ வந்து நம்ம அந்நியர்களுக்கு வேலை கொடுக்கும்போது, அந்நியர்களுக்கு வந்து நிறைய இடத்துல பேங்க்கில் வேலை கொடுக்குறாங்க, ரயில்வேல வேலை கொடுக்குறாங்க. வட மாநிலத்துக்காரங்க இங்கே ரயில்வேல வேலை பார்க்குறாங்க, பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. இன்னும் பார்த்தா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறாங்க. அப்போது நம்ம வந்து அந்நியர்களுக்குன்னு ஒரு ஒரு விதிமுறை வகுக்க வகுக்க வேண்டும். என்னென்னா, அவங்க வந்து ஒரு உயர் பதவிக்கு போக முடியாத அளவுக்கு இந்த மாதிரியான பதவிகளை தான் இவர்கள் வகிக்க முடியும். உயர் பதவிக்கு போயிட போய் போக முடியாது. ஏன்னா உயர் பதவிக்கு போயிட்டேன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் த தமிழ்நாட்டில் ஒரு நீ ஒரு பேங்க்கில் உயர் பதவி ஆகிட்ட அப்படின்னா உனக்கு கீழே இருக்கிறவங்கலாம் தமிழனாக இருப்பான். நீ வந்து அவர்களை தமிழர்களை அந்த மண்ணிற்கு சொந்தமானவர்களை வேலை வாங்குகிற மாதிரி ஆகிடும். அது வந்து ஒரு அவமானம் தான். நம்ம வந்து என்னடான்னா பாவம் போட்டு பாவம் பார்த்து அந்நியர்களுக்கு வேலை கொடுத்தா கடைசியில் அவன் நம்மளே வேலை வாங்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுயமரியாதை குறைபாடு ஏற்படுது. இல்லை அவங்க அந்நியர்கள் திறமையானவங்களாக இருக்கான், திறமையான ஒருவரை நம்ம எப்படி விடுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நமக்கு என்ன திறமை இருக்கோ அது போதும். நம்மள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நம்ம வாழணும். அது மாதிரி அந்நியர்களை நம்ம வேலைக்கு எடுக்கும்போது உயர் பதவிக்கு அவங்க போகக்கூடாது. ஒரு மேனேஜராகவோ ஒரு உயர் பதவிக்கு ஒரு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறையை உருவாக்கணும். அப்புறம் அந்நியர்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு தகுதி பெறணும் அப்படின்னா அவங்க நிறைய மார்க் எடுக்கணும். இப்போ இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு எழுபது மார்க் எடுத்தாலே பாஸ் அப்படிங்கிற மாதிரி வரும்போது பாஸ் அப்படின்னு வரும்போது அதுவே அந்நியர்களாக இருந்தால் ஒரு வட மாநிலத்திலேருந்து பீகாரை சேர்ந்த ஒருத்தர் வர்றாரு, அவர் வந்து தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தால் தான் அவருக்கு அந்த அதே வேலைக்கு தகுதி பெற முடியும். அவர் அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய த அதே நேரத்தில் அவங்க உயர் பதவிக்கும் போக முடியாது. தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்து அவங்க வரலாம், அவங்ககிட்ட நிறைய தரப்பு திறமை வாய்ந்தவர் ஒரு அந்நியர் தான் வருவார். அதே சமயத்தில் அவர் வந்து உயர் பதவிக்கெல்லாம் போக முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து வேலைகளை கொடுப்பதில், அந்நியர்களுக்கு வேலைகளை கொடுப்பதில் நாம் விதிமுறைகளை உருவாக்க வேண்டும். இல்லை நீ உயர் பதவிக்கு அப்போ நான் போகவே கூடாதா அப்படின்னா, நான் அந்நியராக பிறந்து அங்கே தப்பு பண்ணா உன்னுடைய மாநிலத்துக்கு உன்னுடைய நாட்டுக்கு போய் நீ வந்து உன்னுடைய திறமையை வச்சுக்கிட்டு அங்கே உள்ள ஒரு அர ஒரு வேலையை வாங்கி அங்கே நீ உயர் பதவிக்கு போ. இப்போ உயர் பதவி என்பது அந்தந்த மண்ணிற்குரியவர்களுக்கு தான் அப்படிங்கிறது. அதே நேரத்தில் இங்கே ஒரு வேலையை வாங்கணும்னா நீ நிறைய மார்க் எடுக்கணும். நிறைய மார்க் எடுத்தால் தான் அந்நியர்களுக்கு இங்கே வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் உயர் பதவிக்கும் போக முடியாது. இந்த மாதிரி விதிமுறைகளை உருவாக்கி அந்நியர்களை நாம் எப்போவுமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும், கட்டுப்படுத்தணும். அவங்க மீறிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க நம்மளை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கடைசியில் பார்த்தா நம்ம சுயமரியாதை இழந்துரும், தன்மானத்தை இழந்துரும், ஒரு தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அவங்க வந்து கெக்க புக்கன்னு சிரிப்பாங்க மனசுக்குள்ளே, பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் நிலைமையை பாத்தியா, கடைசியில் நான் சொல்கிற வேலையை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அப்புறம் அவங்க திட்டுவாங்க வேலை வாங்கும்போது, நம்மளை திட்டுவானுங்க. அவனுக்கு பாவம் பார்த்து வேலை போட்டு கொடுத்தா அவன் உயர் பதவிக்கு போய் நம்மளை திட்டிக்கிட்டு இருப்பான். எதுக்கு இதெல்லாம்?